வணக்கம் நண்பர்களே. 1980இல் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளிவந்த பில்லா திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். ஒவ்வொரு தலைமுறையிலும் இரண்டு நட்சத்திர நாயகர்கள் தோன்றி தமிழ் சினிமாவில் ஆளுமை நடத்துவார்கள் என்பது எழுதி வைக்கப்படாத ஒரு நியதியாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தியாகராஜ பாகவதர், PU Chinnappa, MGR, Sivaji என இரு தலைமுறைகள் முடிந்தது. ஒரு புதிய தலைமுறை தொடங்கும் போது வந்தவர்கள் ரஜினி, கமல். இந்த இளைய தலைமுறை கலைஞர்களில் ரஜினி மக்கள் திலகம் எம்ஜிஆர் வழியிலும், கமல் நடிகர் திலகம் சிவாஜி வழியிலும் பயணப்பட்டார்கள். ஒரு நட்சத்திரம் உருவாகிறார் என்றால் அந்த நட்சத்திரம் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் பகீரத முயற்சிகளில் ஈடுபடுவது வழக்கம். நிலையான ஒரு இடத்தை பிடிக்கும் வரை அந்த முயற்சி தொடரும். ஆனால் ரஜினி, கமல் இருவருமே அந்த முயற்சியில் இறங்கவில்லை. தொழில் மீது அதிகமான நேசம் வைத்திருந்ததால் அவர்களை புரிந்து கொண்டு மக்களை உயர்த்தினார்கள். அவர்களின் திறமையை கௌரவப்படுத்தும் விதமாய் சூப்பர் ஸ்டார் சிம்மாசனத்தை வழங்கினார்கள். திரைக்களத்தில் சுயபலம், படைபலம் என சம போட்டியாளர்களாக நிற்கும் இவர்கள் இருவருமே பல கோணங்களில் மாறுபட்டு தெரிகிறார்கள். ரஜினியை ஒரு விதத்தில் ஆத்மார்த்தமாக அணைத்து கொள்ளும் ரசிகர்கள் கமலை வேறொரு கோணத்தில் முழுமையாக விரும்புகிறார்கள். இந்த இரு உச்ச நட்சத்திரங்களின் உலகளாவிய புகழ் தற்செயலாக நிகழ்ந்த ஒரு சம்பவம் அல்ல. அவர்களின் அசாத்திய திறமை, அளவு கடந்த ஆர்வம், இவற்றுடன் கடுமையான உழைப்பு, இவைதான் இவர்களின் முன்னேற்றத்துக்கான மூலதனம். தமிழ் திரையின் இளம் தூண்களாக இருக்கும் இந்த இருவருமே தங்களை தாங்களே நன்கு புரிந்து வைத்திருப்பவர்கள். தங்களது திறமைகளை அளந்து தெரிந்து வைத்திருப்பவர்கள். அபூர்வ ராகங்கள் தொடங்கி நினைத்தாலே இனிக்கும் வரை அதிகமான படங்களில் ரஜினியும் கமலும் இணைந்து நடித்தனர். ஒரு கட்டத்தில் இனிமேல் சேர்ந்து நடிக்க வேண்டாம் என பேசி முடிவெடுத்து தீர்மானம் போட்டார்கள். அதற்கு அழுத்தமான இரண்டு காரணங்கள் முன்வைக்கப்பட்டது. ஒன்று, இருவருக்குமே செல்வாக்கு பெருகியிருந்தது. தனித்தனி பிஸ்னஸ் இருந்தது. சேர்ந்து நடிப்பதால் அந்த பிஸ்னஸ் இரட்டிப்பாக வாய்ப்பில்லாமல் போனது.
மற்றொன்று, இரண்டு பேருக்குமே தீவிர ரசிகர் பட்டாளம் பெருகி இருந்ததால் படம் ரிலீஸாகும் போது இரு தரப்பு ரசிகர்களுக்கும் இடையே திரை அரங்குகளில் மோதல் ஏற்பட்ட வண்ணம் இருந்தது. இதை தவிர்க்க திட்டமிட்டுத்தான் இருவருமே கூட்டாக சேர்ந்து அந்த தீர்மானத்துக்கு வந்து இனி நாங்கள் சேர்ந்து நடிக்கப் போவதில்லை என கூட்டு அறிக்கை வெளியிட்டனர். அந்த கொள்கை முடிவின்படி தனித்தனியே தங்கள் வழியில் நடைபோட்டு இன்று வரை பெரிய வெற்றிகளை குவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்கை முடிவுக்கு பிறகு வெளிவந்த படம்தான் பில்லா. ஒரு உண்மை சம்பவத்தை வைத்து இதில் கதை பின்னப்பட்டு இருந்தது. காவல்துறைக்கு நீண்ட நெடுங்காலமாக சிம்ம சொப்பனமாக இருந்து வந்தவன் பிரபல கடத்தல்காரன் பில்லா. காவல்துறையின் தொடர் தேடுதலுக்கு பிறகு அவனை பற்றிய புள்ளி விவரங்களை பத்திரிகைகள் பரபரப்பு செய்தியாக வெளியிட்டது. பத்திரிகைகள் வெளியிட்ட அந்த செய்திகள் வாயிலாக அவனது வாழ்க்கை பின்னணி சுவையும் சுவாரஸ்யமும் நிறைந்த ஒரு ஆக்ஷன் திரைப்படம் போல இருந்தது. இதனால் இந்த நட்சத்திர கடத்தல்காரன் திரை உலகத்தின் கவனத்தை ஈர்த்தான். பில்லாவின் வாழ்க்கையை படமாக எடுக்க பலமான போட்டி நிலவியது. அதில் முந்திக் கொண்ட நடிகர் பாலாஜி தான். வெற்றிகரமான தயாரிப்பாளராகவும் அடையாளம் காட்டப்பட்டிருந்த பாலாஜி தனது சுரேஷ் ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் மூலமாக அந்த நட்சத்திர கடத்தல்காரனை பற்றிய கதையை பிரம்மாண்டமாக தயாரிக்க முன்வந்தார். ஒரிஜினல் கதை நாயகனாக இருக்கும் பில்லாவின் பெயரிலேயே படமும் தயாரானது. அதற்கு ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்குநராக நியமிக்கப்பட்டார். வசனத்தை ஏ.எல். நாராயணன் எழுதினார். ஆக்ஷன் கதை என்பதால் அந்த நேரத்தில் ஆக்ஷன் ஹீரோ முத்திரை குத்தப்பட்டிருந்த rajinikanth இதில் நடிக்க பொருத்தமான நாயகனாக இருந்தார். கடத்தல் மன்னன் பில்லாவாகவும் தெருக்களில் ஆடிப்பாடி பிழைக்கும் கழை கூத்தாடியாகவும் இரட்டை வேடத்தில் ரஜினி நடித்தார். இவருக்கு ஸ்ரீபிரியா, பிரவீணா என இரட்டை ஜோடிகள். முக்கிய பாத்திரமாக இருக்கும் பில்லாவை பிடிக்கும் காவல்துறை அதிகாரியாக பாலாஜி நடித்தார். 1980ஆம் ஆண்டு வெளிவந்த பில்லா வசூலில் பின்னி எடுத்தது. பத்திரிகை வாயிலாக மக்கள் மத்தியில் பிரபலமாகி இருந்த பில்லாவை திரையில் ரஜினி வடிவத்தில் பார்ப்பதற்கு ரசிகர்கள் முண்டியடித்தார்கள். ரசிகர்களின் கட்டுக்கடங்காத கூட்டமும் தள்ளுமுள்ளு வேலையும் திரையரங்கத்தை திணற வைத்தது. ரஜினியின் திரைப்பயணத்தின் துவக்க காலத்தில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய பில்லா மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதில் சம்பந்தப்பட்ட எல்லா கலைஞர்களையும் கை கொடுத்து தூக்கி விட்டது. பில்லா காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் கடத்தல் மன்னன். இவனை பிடிக்க காவல்துறை எவ்வளவோ தீவிர முயற்சி செய்தும் அவன் போலீஸ் பிடிக்குள் சிக்குவதில்லை. ஒவ்வொரு முறையும் படு சாமர்த்தியமாக காவல்துறையின் கண்களை கட்டிவிட்டு தனது கடத்தல் தொழிலை வெற்றிகரமாய் நடத்தி கொண்டிருந்தான். ஒருமுறை பில்லா வழக்கம் போல தனது கடத்தல் வேலையில் இறங்கிய போது போலீசின் பொறியில் சிக்கிக் கொள்கின்றான். போலீஸ் படையிடம் இருந்து தப்பிக்கும் போது சுட்டு கொல்லப்படுகின்றான். இந்த அதிர்ச்சி செய்தி அவனது கடத்தல் கும்பலுக்கு போகும் முன் பில்லாவின் உருவத்தில் இருக்கும் ஒரு கழை கூத்தாடியை பிடித்து பில்லாவாக மாற்றி கொள்ளை கூட்டத்திற்குள் அனுப்பி வைக்கின்றது காவல்துறை. தெருக்களில் ஆடிப்பாடி பிழைப்பு நடத்தி வரும் அந்த கழை கூத்தாடியும் பில்லாவை போலவே நடித்து கடத்தல் கும்பலை பிடித்து தருகின்றான். நிஜமான கடத்தல் மன்னனின் கதையை காட்டிய பில்லாவின் அடிநாதமாக இருக்கும் கதை இதுதான். ஒரு படம் நல்ல வசூலோடு வெற்றிகரமாக ஓடிவிட்டால் அதே ஃபார்முலாவை அப்படியே காப்பியடித்து அச்சரம் பிசகாமல் நகல் எடுப்பதைப் போல படங்கள் பவனி வருவது திரை உலகில் காலங்காலமாய் இருந்து வரும் நடைமுறை வழக்கம்தான். ஒரு நிஜமான கடத்தல்காரனின் கதையை சுவைபடச் சொன்ன பில்லாவுக்கு மக்கள் தந்த அமோக ஆதரவு மற்றவர்களையும் அதே வழியில் கொண்டு போனது. அதன் பயனாக சர்வதேச கடத்தல்காரனில் தொடங்கி சந்து முனையில் ரேஷன் அரிசி கடத்துபவன் வரை அத்தனை பேரையும் கடைந்தெடுத்து கதை பண்ணியது கலை உலகம். ஆனால் அந்த கடத்தல்காரன்கள் எல்லாம் பில்லா அளவுக்கு வசூல் பண்ணவில்லை என்பதே இத்திரைப்படத்தின் சிறப்பு. நிஜ சம்பவங்களை வைத்து கதை பின்னியிருந்த இப்படத்தை ரொம்பவும் நேர்த்தியாய் இயக்கியிருந்தார் இயக்குனர். இதன் வெற்றிக்கு பிறகு அவர் பில்லா கிருஷ்ணமூர்த்தி என்றே அழைக்கப்பட்டார். ஏ.எல். நாராயணனின் நறுக்கு தெறித்த வளமான வசனங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசை படத்திற்கு பலம் சேர்த்தது. கதையின் கருத்தை பிரதிபலிக்கும் விதத்தில் அமைந்த my name is பில்லா பாடலை மலேசியா வாசுதேவன் அடி தொண்டையில் பாடியிருந்தார். இப்பாடல் பயங்கர பாப்புலரானது.
கருமை நிறம், அடர்த்தியான அலட்சியமாக விடப்பட்ட கேசம், அழகான சின்ன கண்கள், நேர்த்தியான பல்வரிசை. ரஜினியின் இந்த அழகு குறிப்புகள் பெண் ரசிகைகளாலும் ஆராதனை செய்யப்பட்டது. கடத்தல் மன்னன், கழைக்கூத்தாடி என இரு மாறுபட்ட கதாபாத்திரங்களை கையில் எடுத்து ரஜினி நடிப்பில் வித்தியாசம் காட்டியிருந்தார். கடத்தல் மன்னன் படு ஸ்டைலான ஆள் என்பதால் அதில் நிறைய வித்தை காட்டிய விதம் ரசிகர்களை மதிமயங்கச் செய்தது. இதில் வித்தியாசமான பல ஸ்டைல்களை ரஜினி அறிமுகப்படுத்தியிருந்ததால் அப்போது கிடைத்த ஒவ்வொரு ரசிகனும் 100 ரசிகனுக்கு சமமாக மதிக்கப்பட்டனர். கழைக்கூத்தாடி கதாபாத்திரம் கிட்டத்தட்ட அரவாணி மாதிரி வடிவமைக்கப்பட்டிருந்தது. நடை, உடை, பாவனைகளில் ஒரு அரவாணியை அடையாளம் காட்டினார் ரஜினி. ரஜினி ஸ்ரீபிரியா ஜோடி அப்போது ராசியான ஜோடியாக அங்கீகாரம் செய்யப்பட்டிருந்தது. அந்த கருத்துக்கு வலுவை சேர்த்தது இப்படம். ஆக்ஷன் கதையில் அழகு பதுமையாக வலம் வந்த ஸ்ரீபிரியா இதில் கவர்ச்சியை கட்டவிழ்த்து விட்டிருந்தார். கஞ்சத்தனம் பண்ணாமல் கவர்ச்சியை காட்டியதோடு சில சந்தர்ப்பங்களில் நடிப்பையும் காட்டி ஆச்சரியப்படுத்தினார். மற்ற நட்சத்திரங்களும் படத்திற்கு பலம் சேர்க்கும் விதமாகவே நடித்திருந்தனர். திறமையான இயக்கம், தெளிவான திரைக்கதை, கச்சிதமான கதாபாத்திரங்கள், அதற்கு தகுதியான நட்சத்திரங்கள், இனிமையான இசை, பரவசப்படுத்தும் பாடல்கள், குதூகலம் குறையாமல் ஒரு மணக்கும் மசாலா படமாக வந்த பில்லா ரஜினியின் வளர்பிறை நேரத்து வசந்தமாக அமைந்தது. இந்த பில்லா படத்தின் கதை 25 வருடங்களுக்கு பிறகு ரீமேக் செய்தபோது அதில் அஜித் கடத்தல் மன்னனாக மாறினார். புதிய பில்லாவும் சூப்பர் ஹிட்டானது. இதன் கதை மேல் உள்ள நம்பிக்கைதான் பில்லா 2வை உருவாக்கும் தைரியத்தை தந்தது. இதிலும் அஜித் தான் கதாநாயகனாக நடித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.